என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த கடைசி நாட்களில் பாவத்தை மிக மதிநுட்பத்தோடு கூட ஒரு திரள் கூட்டம் செய்து கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம் அல்லவா? பாவ காரியங்களை ஆராய்ந்து ஆராய்ந்து செய்வார்கள். அது மாத்திரமல்ல, அது செய்த பின்பு, அந்த பாவத்தை செய்த பின்பு அதை செய்ததற்கான அடிச்சுவடுகளே இல்லாத அளவுக்கு அதை முற்றிலுமாய் அழித்து போட்டு விடுவார்கள். மிக குறிப்பாக தற்போதைய தலைமுறையை சேர்ந்தவர்கள் செல்போனை பயன்படுத்துகிற விதத்தை சற்று கவனித்து பாருங்கள். அதை மிக அதிகமாய் ஆராய்ந்து பார்க்கிறார்கள். அது மாத்திரமல்ல, அதை எதற்காக ஆராய்ந்து பார்க்கிறார்கள்? கேடான காரியங்கள், பாவமான காரியங்களை, துர்குணத்திற்கு நேராய் நடத்துகிற காரியங்களைத்தான் அதிகமாய் ஆராய்ந்து பார்க்கிறார்கள். எந்த சைட் வழியாக எப்படி போனால் எந்த பாவத்தை பார்க்க முடியும் என்பது அவர்களுக்கு மிக நுட்பமாய் தெரிகிறது. அது மாத்திரமல்ல, பார்த்துவிட்டு அந்த அடிச்சுவடுகளே இல்லாதபடிக்கு அதை அழித்து போடுவதை நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு எப்படி உணர்த்தி காட்டுகிறார் பாருங்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்திய சபைக்கு எழுதின முதல் நிருபத்தில் பதினான்காவது அதிகாரத்தில் இருபதாவது வசனத்தை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். புத்தியிலே குழந்தைகளைப் போல இராதிருங்கள் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். அதே சமயத்தில் துர்குணத்தில் எப்படிப்பட்டவர்களாயிருங்கள், குழந்தைகளைப் போல இருங்கள் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். ஆனால் இன்றைக்கு இவைகள் தலைகீழாய் நடைபெற்று கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். புத்தியிலே குழந்தைகளாகவும் துர்குணத்திலே கை தேர்ந்தவர்களாயும் இருந்து கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம் அல்லவா? அதற்கு காரணம் என்ன? எதை ஒரு மனிதன் அதிகமாய் ஆராய்ந்து பார்த்து கொண்டிருக்கிறானோ அதிலே அவன் கை தேர்ந்த ஒரு மனிதனாய் மிகவும் மதிநுட்பம் நிறைந்தவனாய் மாறுவதை நாம் பார்க்கிறோம் அல்லவா? ஏதோ ஒரு தொழிலை ஒரு மனிதன் தொடர்ச்சியாய் செய்து கொண்டிருக்கிறான் என்று சொன்னால் அதில் அவன் எவ்வளவு அதிகமாய் தனி திறமை உள்ளவனாய் மாற ஆரம்பிக்கிறான் அல்லவா? இப்படிதான் ஒரு மனிதன் பாவத்தை ஆராய்ந்து பார்த்து கொண்டே இருப்பான் என்று சொன்னால் துர்குணத்திலே அவன் தேறின ஒரு மனிதனாய் மாறிவிடுவான். அதே சமயத்தில் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு சுட்டி காட்டுகிற காரியம் என்ன? பாவத்தை ஆராய்வதை விட்டுவிட்டு கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் ஆராய்ந்து பார்க்க ஆராய்ந்து பார்க்க புத்தியிலே நீங்கள் தேறினவர்களாய் மாற ஆரம்பிப்பீர்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் தெய்வீக சுபாவத்தில் நீங்கள் வளர்ந்து வர ஆரம்பிப்பீர்கள். அருமையான மகனே, அருமையான மகளே, உன் நேரத்தை எதை ஆராய்வதற்காக செலவு செய்து கொண்டிருக்கிறாய் என்பதை நிதானித்துப்பார். உன் நேரத்தை எது திருடிக் கொள்ளுகிறதோ அதன்படியே நீ உருவாக்கப்படுவதோ அல்லது உருவளிக்கப்படுவதோ அமையும் என்பதை மறந்து போய்விடாதே.
அருமையான மகனே, அருமையான மகளே, இது நாள் வரையிலும் துர்குணத்துக்கு நேராய் உங்களை நடத்துகிற காரியங்களில் நீங்கள் அதிக நேரத்தை செலவு செய்து கொண்டிருப்பீர்கள், அதையே ஆராய்ந்து பார்த்து கொண்டிருப்பீர்கள். ஆனால் இன்றைக்கு ஒரு தீர்மானத்தை எடுங்கள். ஆண்டவரே, இனி நான் அப்படி செய்வதில்லை, மாறாக உம்முடைய வேதத்தை நான் ஆராய்ந்து பார்க்கப் போகிறேன் என்று சொல்லி ஒரு தீர்மானத்தை எடுக்க ஆரம்பியுங்கள். வேதத்தை நீங்கள் ஆராய்ந்து பார்க்க ஆராய்ந்து பார்க்க ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் வளர்ந்து வர ஆரம்பிப்பீர்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன்.